Hi everyone, welcome to my channel malarin payanam. இன்றைக்கி மலரின் பயணத்தில் ஒரு சூப்பரான silver shopping vlog தாங்க பார்க்க போகிறோம். ஸோ நான் வந்து லாஸ்ட் வீக்கெண்டு வந்து Lalitha, GRT, சரவணாElite, Bhima, தங்கமயில் அப்படின்னு சொல்லி ஒரு 5 ஷோரூம்ஸ் வந்து சில்வர் ஷாப்பிங்க்காக விசிட் பண்ணியிருந்தேங்க. ஸோ அதில் மெயினாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 999 பார்லாம் வந்து ரீசெண்டாக நான் வந்து ஆன்லைனில் நிறையா பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன் நான். அதாவது ஒரு 5 கிராம் 10 கிராம் அந்த மாதிரிலாம். ஸோ அந்த பாரெல்லாம் வந்து கடையில் வந்து எக்ஸ்சேஞ்ச் கொடுத்தா எப்படி எடுக்கிறாங்க இந்த கடைகளில், அதே மாதிரி அவங்கக்கிட்ட வாங்கின கொலுசை வந்து திரும்ப எக்ஸ்சேஞ்ச் போட்டு வேறு ஏதாவது வாங்கலாம் அப்படின்னு நினச்சிருந்தேங்க. ஏன்னா ரீசெண்டாக கொலுசு வந்துருச்சு. ஸோ அந்த பழைய கொலுசு வந்து ஏற்கனவே ஒரு 4-5 இயர்ஸாக வந்து நான் கொலுசுலாம் பழசில் போடவே இல்லைங்க, அப்படியே வச்சுருந்தேன். மெயினாக வந்து இதுக்கு முன்னாடி கொலுசுலாம் எங்கே வாங்கியிருப்பேன்னா சரவணா எலைட், அப்படி இல்லைன்னா Lalitha, இங்கே தான் வாங்கியிருந்திருப்பேன். ஸோ அந்த கொலுசெல்லாம் பழசில் போடலாம், போட்டுட்டு வேறு ஏதாவது ஒரு பொருளாக கூட நம்ம எடுக்கலாம், பூஜை பொருள் அப்படின்னு நினச்சிட்டு தாங்க நான் ஷாப்பு விசிட் பண்ணியிருந்தேன். ஸோ அப்போ வந்து இந்த 999 பார் வந்து என்னென்ன கடைகளில் எப்படி எடுக்கிறேன்னு சொன்னாங்க. அதே மாதிரி இந்த சில்வர் கொலுசு வந்து ஒரு கடையில் வாங்கின கொலுசை இன்னொரு கடையில் கொடுக்குறப்ப எப்படி தள்ளிட்டு எடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டீட்டெயிலான வீடியோ தாங்க இது. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தொடர்ந்து வந்துக்கிட்டே தாங்க இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இங்கே நிறைய கலெக்ஷன்ஸும் காமிச்சிருக்கேங்க. எந்தெந்த கடைகளில் வந்து எவ்வளோ வேஸ்டேஜ் போடுறாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கூட நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஸோ ஜான்வரி 10, 11 வந்து பீமா டி நகர் பிரான்ச்சில் வந்து பெர் கிராம் வந்து 209 சில்வர். மார்க்கெட் ரேட் பார்த்திங்கன்னா 275, ஆனால் இவங்க 209, மேக்கிங் சார்ஜ்லேயும் பாதி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இந்த ஆன்டி கலெக்ஷனுக்கு 20% வச்சுருந்தாங்க. அப்போ பாதினா 10%. மற்ற கலெக்ஷனுக்குலாம் பார்த்திங்கன்னா 11, 12 அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. அப்போ அதுக்கு பாதி 6 அந்த மாதிரி வந்திருந்தது. மெயினாக இவங்கக்கிட்ட எல்லா ப்ராடக்ட்டுமே வந்து 92.5 டச் தாங்க இருந்தது. பட் இவங்கக்கிட்ட சில்வர் காயின் அவைலபிளாக இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இவங்கக்கிட்ட பார்த்த கலெக்ஷன், இவங்கக்கிட்ட நாங்கள் என்னென்ன ப்ராடக்ட் வாங்கியிருந்தோம், நானும் வாங்கியிருந்தேன், என்னோடய ஃப்ரெண்டு வந்து குத்து விளக்குலாம் வாங்கியிருந்தாங்கங்க. ஸோ அது எல்லாமே வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் வந்து காமிக்கிறேன். மெயினாக இந்த வீடியோவில் வந்து ஒரு 999 பாரை நான் ஒரு 4 கடையில் விசாரிக்கிறப்ப என்ன மாதிரி அவங்க வந்து எடுத்துக்கிறேன்னு சொன்னாங்க, அதுக்கான வீடியோ தாங்க இது. ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் மோஸ்ட்டாக நிறையா பேர் வந்து இந்த மிந்த்ரா ஆப்லலாம் வந்து மியா டனிஷ் காயின் வாங்கியிருப்பீங்க. அமேசான் ஃப்ளிப்கார்ட்லலாம் வந்து இந்த பெங்களூர் ரிஃபைனரி காயின்ஸ் அந்த மாதிரிலாம் போட்டு வாங்கியிருப்பீங்க. இந்த Bhima கோல்ட்.காம்ல வந்து லாஸ்ட் மந்த் வந்து நான் ஒரு பொருள் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேங்க. அந்த சில்வர் காயின் தான் நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். டிசம்பர் 26. ஆமாம், அப்போ வந்து சில்வர் ரேட் வந்து ட்ரமாண்டஸாக இன்க்ரீஸ் ஆகிட்டே போச்சு பார்த்தீங்களா. அப்போ வந்து ஒரு 50 கிராம் காயின் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன். ஸோ அந்த பாக்ஸ் ஓப்பனிங் வீடியோ தாங்க இது. ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து bhimagold.comல சில்வர் பர்ச்சேஸ் பண்ணுறது. நான் வந்து டிசம்பர் 24 வந்து இந்த 50 கிராம் காயின் வந்து ஆர்டர் போட்டிருந்தேங்க. ஸோ அன்னைக்கு வந்து மார்க்கெட் ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 40 கிட்டே இருந்ததுங்க. பட் இவங்க Bhima gold.comல வந்து 216 என்னமோ போட்டிருந்தாங்க. ஸோ அப்போ எனக்கு வந்து சில்வர் ரேட் வந்து 10,799 வந்திருந்தது. ப்ளஸ் வேஸ்டேஜ் வந்து 579, அது வந்து பெர் கிராமுக்கு ஒரு 11 ரூபா 12 ரூபா கிட்ட போட்டிருந்தாங்க. அது போக 3% GST, இதெல்லாம் சேர்த்து பார்த்திங்கன்னா 11,700 வந்திருந்ததுங்க. ஸோ பெர் கிராம் வந்து எனக்கு ஒரு 234 ருபீஸ் கிட்ட விழுந்திருந்தது, அலாங் வித் GST wastage எல்லாம் சேர்த்து எனக்கு. ஸோ இந்த காயின் தாங்க கிட்டத்தட்ட ஒரு 1 வீக் கழித்து தான் காயின் வந்து கைக்கு கிடச்சிது. நியூ இயர் அப்போ தான் வந்து கிடச்சிது. காயின் ரொம்பவே நல்லா பேக் பண்ணி சூப்பராக இருந்ததுங்க, அழகாக இருந்தது. அந்த பிள்ளையார் வந்து ரொம்ப தத்ரூபமாக ரொம்ப அழகாக இருந்தார். பட் இதில் இந்த காயினில் வந்து எந்த இடத்துலையுமே அந்த பீமா அப்படிங்கிற வார்த்தை வரவே இல்லைங்க. 999ங்கிறது மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. பட் இது வந்து பீமாவோட காயின் அப்படிங்கிறதுக்கு அவங்க பேர் வந்து எதுலேயுமே போடலாங்க. நான் இந்த காயினை எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்காக கொண்டு போகிறப்ப இந்த பில்லையும் சேர்த்து தாங்க தூக்கிட்டு போயிருந்தேன். ஏன்னா இது வந்து பீமாவில் வாங்கினது அப்படிங்கிறத வந்து நான் சொல்கிறதுக்காக. ஸோ பீமாவில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமமே வந்து 100 கிராம் காயின் வரையும் தாங்க அவைலபிளாக இருக்கும் வெப்சைட்டில். ஷோரூம்லேயுமே நீங்கள் எந்த ஷோரூம் போய் கேட்டிங்கனாலுமே பீமாவோட காயின் வந்து 5, 10, 50, 100 அப்படி தான் இருக்கும். ஸோ 500 கிராம் காயின், 1 kg பார் அதெல்லாம் வந்து பீமாவில் வந்து கிடையாது. ஸோ மதுரை பிரான்ச்சு அந்த சைடு உள்ளவங்க வந்து டிஜி சில்வர் அதில் சேர்த்துட்டு வரீங்க அப்படின்னா நீங்கள் வந்து மேக்ஸிமமாக வந்து 999 பார் அப்படிங்கிறது பாராக இருக்காது, காயின் தான். அதுவும் 100 கிராம் தான் மேக்ஸிமம் அவங்கக்கிட்ட ஹையஸ்ட்டு வெயிட்டில் உள்ளது. ஸோ அதுக்கு தகுந்தாப்பில் நீங்கள் காயின் தான் வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்தாப்பில் பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்ததுமே வெயிட் செக் பண்ணி பார்த்தேங்க, கரெக்டாக தான் இருந்தது. பட் நான் கடைக்கு போயிருந்தப்ப பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து ஒவ்வொரு கடையிலையுமே சுரண்டி சுரண்டி பார்க்குறாங்க அவங்களுக்கு. ஸோ அதிலே பார்த்தீங்கன்னா எனக்கு 50 மில்லிகிராம் வந்து கம்மியாக காமிக்கிற மாதிரியே இருந்தது எனக்கு மற்ற கடைகளில் போய் செக் பண்ணுறப்ப. ஸோ இது வந்து நான் வீட்டில் இருக்கிற வெயிங் மிஷினில் வந்து போட்டு பார்த்தேன், 50 கிராம் அப்படிங்கிறது வந்து அக்குரேட்டாக காமிச்சது. பட் பீமாவில் வந்து டி நகர் பிரான்ச்சில் ஆஃபர் போட்டிருக்கப்ப யாராவது போய் வாங்க போகிறீங்கன்னா நீங்கள் வந்து கேஷ் கொடுத்து வாங்குறது தாங்க பெஸ்ட்டு. நீங்கள் வந்து பழைய சில்வர்லாம் கொடுத்தீங்கன்னா அவங்களோட ரேட்லேருந்து 30% 35%ன்னு தள்ளிட்டு எடுக்கிறாங்க. ஸோ அப்போ வந்து ரொம்ப கம்மியான அமௌண்ட்டுக்கு தான் நமக்கு அது போகிற மாதிரி இருக்குது. ஸோ அவங்களோட ரேட்டுங்கிறது வந்து நான் போயிருந்த அன்றைக்கி 209. ஸோ 209லேருந்து 35%லாம் தள்ளுறப்ப எனக்கு வந்து பெர் கிராம் வந்து 155 ருபீஸ்க்கு தான் ரீசேல் வேல்யூ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் வந்து சரவணா எலைட்டுக்கு போயிருந்தேங்க. ஸோ அங்கே வந்து 2 கொலுசு வந்து சரவணா எலைட்டில் வந்து லாஸ்ட்டாக பர்ச்சேஸ் பண்ணது. ஸோ நான் வந்து 1.5 வருஷத்துக்கு ஒருக்க ஒருக்க கொலுசு மாற்றுவேன். அந்த கொலுசை வந்து பழசில் போடாமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக தான் வாங்குவேன். ஸோ அந்த மாதிரி 2 வருஷம் கொலுசு வந்து கையில் இருந்தது, கிட்டத்தட்ட 120 கிராம்ஸு. ஏன்னா நான் யூஸ்ஃபுல்லாக வந்து ஒரு 50 to 60 grams wait உள்ள மாதிரி தான் கொலுசு சூஸ் பண்ணுவேன்.
ஸோ இங்கேயுமே வந்து காயின் வச்சுருந்தாங்க. இவங்க வந்து 2% காயினுக்கு சார்ஜ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரிட்டன் வந்து எங்ககிட்டே இந்த காயினை கொடுக்குறீங்க அப்படின்னா, நான் எங்கள் கடையில் வந்து நீங்கள் பொருளாக எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறப்ப எந்த கழிவும் கழிக்க மாட்டோம். பட் கேஷாக கேட்டிங்க அப்படின்னா 6% தள்ளிட்டு வாங்குவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க சரவணா எலைட்டில். ஸோ சரவணா எலைட்டில் இந்த 999 பார் காயினை வந்து நான் கொடுத்தேங்க. கொடுத்ததுமே அவங்க வந்து இதை வந்து டெஸ்ட்லாம் பண்ணி பார்த்தாங்க. ஏதோ ஒரு இதை வச்சு சுரண்டி பார்த்துட்டு வெயிங் மிஷினில் வச்சாங்க. இங்கே ஆனால் 49.950 அப்படின்னு தான் காமிச்சது. ஸோ ஒரு 50 மில்லிகிராம் வந்து கம்மியாக காமிச்ச மாதிரி இருந்ததுங்க. இவங்க வந்து அவுட் சைடு வேறு கடைகளில் வாங்கின பார் அப்படின்னா 9% வந்து தள்ளுவோன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ கிட்டத்தட்ட 5 கிராம் வந்து எனக்கு தள்ளின மாதிரி தான். ஸோ இதுக்கு அன்றைக்கி மார்க்கெட் ரேட் போட்டு மல்டிப்ளை பண்ணுறப்ப 12,500 ரூபா அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து அவங்க எஸ்டிமேஷன் பில் கொடுத்துருந்தாங்க. சரி, நாங்கள் வந்து போடலைங்க, பழசுலாம் அந்த காயின்லாம் போடல. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து Lalitha வில் செக் பண்ணுவோம் அப்படின்னு போயிருந்தேன். ஏன்னா Lalitha லையும் வந்து பாப்பாவுக்கு வாங்கின கொலுசு வந்து கிட்டத்தட்ட 6th standard படிக்கும் போதெல்லாம் அவள் வாங்கின கொலுசு, அந்த கொலுசு Lalitha ல ரொம்ப சலங்கை வச்சு நல்லா பார்த்து பார்த்து வாங்கினதுங்க. ஸோ இப்போ வந்து சேரலை, பாப்பாவுக்கு வந்து கால் வந்து இப்போ பெருசாகிடுச்சு, அதனால் சேரலை. சரி அந்த கொலுசு வந்து கேட்கலாம், ஆனால் ரொம்ப போடலைங்க பாப்பா. அது வந்து ரேராக தான் இப்போ, ஏன்னா ஸ்கூல் போகிறனால நம்ம ஃபங்க்ஷன் யூஸ் அப்படி தான் பண்ணியிருப்போம். ஸோ அவங்க கொலுசு அவங்களோட சீல் இருக்கிறதையே பார்த்திங்கன்னா டெஸ்ட் பண்ணி பார்த்து தான் எடுக்கிறாங்க அவங்க Lalitha வில். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த கொலுசுக்கு வந்து கிட்டத்தட்ட 184 கிராம் இருந்ததுங்க அந்த கொலுசு. அதுக்கு வந்து 30% தள்ளுவேன் அப்படின்னாங்க. என்னங்க நீங்கள் உங்களோட ப்ராடக்ட் தானே அப்படின்னு சொல்லி கேட்டேன். இல்லை மேடம், நீங்கள் வேறு கொலுசே பார்க்குறீங்கன்னா அப்போ வந்து கொஞ்சம் முன்ன பின்ன பண்ணிக்கலாம், நீங்கள் மொதல் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதை கவரில் போட்டு நமக்கு ஒரு எஸ்டிமேஷன் பில் மட்டும் கையில் கொடுத்துட்டு அந்த கவரை வந்து அவங்களே உள்ளே வச்சுக்கிட்டாங்கங்க. சரி கொலுசு பார்க்காம நம்ம இதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிவிட்டு வேறு ஏதாவது பூஜை பொருள் ஏதாவது பார்க்கலாம் அப்படின்னு நினச்சப்ப பூஜை பொருளுக்கெலாம் வந்து எந்த வேஸ்டேஜும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, 0% வேஸ்டேஜ்னு சொல்லிட்டாங்க. பட் இந்த மாதிரி ஆன்டிக் சிலைலாம் 92.5 டச்சுன்னு அதிலே வந்து எழுதியிருக்கு, சீல்லாம் இருக்குங்க. இந்த மாதிரி சிலைகளுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா 10%, 12%, 15%ன்னு வேஸ்டேஜ் போடுறாங்க. ஸோ மார்க்கெட் ரேட் ஒரு 275, இதில் 10% அப்படின்னா ஒரு 2 ரூபாய் 75 காசு, கிட்டத்தட்ட 3 ரூபாய் எக்ஸ்ட்ரா வருங்க. பட் இவங்க கிட்ட இந்த நார்மலாக 0% வேஸ்டேஜ் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இது வந்து எத்தனை டச் இருக்கும் அப்படின்னு கேட்டால் 92.5ஆ 80ஆ அந்த மாதிரி எந்த சிம்பிளும் இல்லைங்க. Lalithaங்கிற சிம்பிள் மட்டும்தான் இருக்கே தவிர அந்த ஹால்மார்க் சிம்பிள் அது மாதிரிலாம் எதுவுமே இல்லை. ஸோ அவங்க கடை கொலுசுக்கே வந்து 30% தள்ளிட்டு கிட்டத்தட்ட 184 கிராம் இருந்ததுங்க. 55 கிராம் 422 மில்லிகிராம் வந்து கழிச்சிருவேன். கழிச்சிட்டு 129.318 இதுக்கு வந்து அன்றைக்கி மார்க்கெட் ரேட் 275 போட்டு கிட்டத்தட்ட 35,562 ரூபாய் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
சரி, எனக்கு சில்வர் அங்கே வாங்க விருப்பம் இல்லைங்க. ஸோ நான் கோல்டாக ஏதாவது எடுத்துக்கலாமா, காயினாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலான்னா வாங்க முடியாது. நீங்கள் கோல்டு வந்து ஜுவல்ஸாக பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா நாங்கள் இதை கழிச்சுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இவங்க கிட்ட உள்ள 999 காயினுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து 5%ஓ 5 ருப்பீஸான்னு எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லைங்க. ஆனால் திரும்ப நம்ம அவங்க காயினே அவங்கக்கிட்ட கொடுத்தா கூட அதே மாதிரி தள்ளிட்டு தான் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுவே வந்து அடுத்த கடை காயின் அப்படின்னா 10% டிஸ்கவுண்ட் பண்ணுவோன்னு சொல்லிட்டாங்கங்க. ஸோ 10% டிஸ்கவுண்ட் பண்ணால் எனக்கு ஒரு 12,362 தான் வந்தது. சரவணா எலைட்டில் வந்து 12,500 வந்தது, இங்கே 12,362 அப்படின்னாங்க. ஸோ எதையுமே பழசில் போடல, அந்த கொலுசையும் வாங்கிட்டு வந்துட்டேங்க. வந்துட்டு திரும்ப பீமாக்கு தாங்க போனேன். ஸோ பீமாலையும் வந்து கொலுசுலாம் வந்து பார்த்துட்டு அவங்க ரொம்ப டச்சு கம்மியாக இருக்குங்க, இது வந்து நாங்கள் வந்து ரொம்ப லோவாக தான் எடுக்கிற மாதிரி அவங்க பண்ணி கொடுத்தாங்க. ஸோ நான் அதில் ஒரு கொலுசு மட்டும் போட்டு ஒரு ப்ராடக்ட் வாங்கினேங்க. அதை நெக்ஸ்ட்டு வீடியோவில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இங்கே வந்து அவங்களோட 999 காயினுக்கு வந்து 3% தள்ளுவேன்னு சொன்னாங்க. 3% தானே ஓகே அப்படின்னு நினச்சோம்னா, ஆனால் அவங்களோட மார்க்கெட் ரேட் என்ன வச்சுருக்காங்கன்னா 209. அப்போ 3% தள்ளினக்கப்புறம் 48 கிராம்ஸ் 450 மில்லிகிராம்ஸ் கிட்டே இருந்ததுங்க. இதுக்கு அவங்க மார்க்கெட் ரேட்டை மல்டிப்ளை பண்ணுறாங்க 209. அப்போ 10,126 ரூபா தான் வருதுன்னு சொன்னாங்க. ஸோ எங்கேயுமே அந்த பாரை போடலைங்க, அப்படியே தூக்கிட்டு வந்துட்டேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஜிஆர்டிலையும் கேட்டப்போ என்ன சொன்னாங்க, 10% தான் டிஸ்கவுண்ட் பண்ணி எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த மாதிரி பார்லாம் வந்து கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா அவுட் சைடு கடை பார் அப்படின்னா நாங்கள் வந்து 10% தள்ளிட்டு தான் எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நான் வந்து லாஸ்ட் இயரே வந்து ஸ்ரீகுமரன்லேயும் போத்தீஸ்லேயும் இதே மாதிரி ஒரு ஹாஃப் கேஜி பார் வச்சுருந்தேங்க. அதை கொண்டு போய் கேட்குறப்பையும் அவங்க அப்படி தான் சொன்னாங்க, அங்கேயும் 10% தள்ளிட்டு எடுப்போம், 10% தள்ளிட்டு எடுப்போம்னு. ஸோ நார்மலாக நீங்கள் வந்து பிராண்டடான கடைகளில் இந்த 999 பாரை கொண்டு போய் கொடுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து ஒரு 10% வந்து கழிவுன்னு தள்ளிட்டு தான் எடுப்பாங்க. ஏன்னா அந்த டையிங் சார்ஜு, அதை மெல்ட்டிங் சார்ஜு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இந்த பூஜை ஆர்டிக்கிள் வந்து ஜிஆர்டியில் தாங்க பார்த்துருந்தேன். ஸோ இதில் வந்து ஹால்மார்க்கு, அதுக்கப்புறம் அந்த ஜிஆர்டியோட சிம்பிள் எல்லாமே இருக்குது. இது எல்லா ப்ராடக்ட்டுமே ஜிஆர்டியில் வந்து 92.5 டச்சில் தான் வச்சுருந்தாங்க. ஸோ silver article நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சா நீங்கள் வந்து கண்ணை மூடிட்டு GRT, Srikumaran, Bhima இந்த மாதிரி ஷோரூமில் வாங்குறப்ப நமக்கு வந்து அந்த ஹால்மார்க் சிம்பிள் 92.5னா 92.5 சீலு இது எல்லாமே இருக்குங்க. பட் எல்லா ப்ராடக்ட்டுக்குமே வேஸ்டேஜ் அப்படிங்கிறது ஒன்று போட தான் செய்கிறாங்க. ஸோ இங்கே ஜிஆர்டியில் பார்த்தீங்க அப்படின்னா 10%, 12%, ஒரு சிலதுக்கு 8% அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் 20% வந்து வேஸ்டேஜ் ஆஃபர் இருக்குது அப்படிங்கிறப்ப நமக்கு கொஞ்சம் டிஸ்கவுண்ட் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ நீங்கள் இப்போ ஒரு 999 காயின் வாங்குறீங்க அப்படின்னா அது ஒரு லாங் டேர்முக்கு வாங்குறீங்கன்னா ஓகேங்க.
இல்லை நான் கொஞ்ச நாள்லேயே வந்து அதை ப்ராடக்டாக மாற்ற போகிறேன் அப்படின்னா நீங்கள் காயின் வாங்காமல் டேரெக்டாக இந்த மாதிரி ப்ராடக்ட் வாங்குறதே பெஸ்ட்டு. ஸோ தங்கமயிலில் கேட்டப்போ அவங்க காயினே அப்படின்னாலுமே 5% தள்ளிட்டு எடுப்பாங்களாம். அதர் ஷாப் காயின் 999 பிராண்டடாக இருக்குது அப்படின்னா அதுவுமே வந்து 5 to 6% தள்ளிட்டு எடுப்போங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ ஒரு 999 காயின் வாங்குறீங்க அப்படின்னா அது வந்து எந்தெந்த கடைகளில் கொடுக்கும் போதில் எவ்வளோ தள்ளிட்டு எடுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு ஐடியா இப்போ உங்களுக்கு கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் Bhimaல என்ன வாங்கினேன், அங்கே என்ன கலெக்ஷன் பார்த்தேன் அப்படிங்கிறத கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி தங்கமயிலில் டிஜி சில்வர் யாராவது சேர்ந்துருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்காகவும் ஒரு வீடியோ வருதுங்க. அவங்களோட product, most of the product என்ன டச்சில் இருக்குது, அதுக்கு எப்படி நமக்கு மேக்கிங் சார்ஜ்லாம் போடுறாங்க. ஸோ டிஜி சில்வரில் நம்ம சேர்ந்து என்ன பொருள் வாங்கலாம், கொலுசு வாங்கலாமா, இல்லை இந்த மாதிரி ஆன்டிக்கு சாமி சிலை வாங்கலாமா, இல்லை இந்த மாதிரி பூஜை பாத்திரங்கள்லாம் வாங்கலாமா, எது வாங்கினா நமக்கு ஒர்த்தாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து நெக்ஸ்ட்டு வீடியோஸில் பார்க்கலாங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தொடர்ந்து வந்துக்கிட்டே தாங்க இருக்கும். வீடியோவை லைக் பண்ண மறக்காதீங்க, ஹைப் பண்ண மறக்காதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யாருக்காவது தேவைப்படும்னு நினச்சா கண்டிப்பாக நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ இந்த 999 காயின் வாங்குறது பெஸ்ட்டாக இல்லையா அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் உங்களோட ஒப்பீனியனை எனக்கு சொல்லுங்கங்க. ஸோ அது பார்க்குறவங்களுக்கும் ஒரு புது ஐடியா வந்து கிடைக்கும். Thanks for வாட்சிங் the video. Bye.